தேசிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிறுவனத் தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் விஜயகாந்தனுடைய மறைவு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தில் இன்றைக்கு நாம் இருக்கின்றோம் சிறந்த திரைப்பட நடிகர் அனைவராலும் அன்போடு அண்ணன் அவர்களை அணுகின்ற பொழுது அன்பாகவும் நேசமாகவும் பாசமாகவும் அவர்களுக்குரிய மரியாவில் பழகக்கூடியவர் அன்புக்குரிய அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் சிறந்த நடிகரோடு மட்டுமல்லாமல் திரைப்பட கலைஞர்களுக்கு உதவி புரிவதிலும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி உரிவதிலும் நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்து அந்த சங்கம் இடர்பாட்டிலிருந்து மீண்டெழுவதற்கு உதவி செய்து வரும் அரசியலில் ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து மக்களுடைய நன்மதிப்பையும் தொண்டருடைய ஆதரவையும் பெற்று தமிழக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற நிலைக்கு உயர்ந்தவர் பல்வேறு புகழுக்கு அவர் உரியவர் நூற்றி ஐம்பது திரைப்படங்களில் அவர் நடித்து தன்னுடைய நடிப்பாற்றல் மூலம் அனைத்து தரப்பட்ட மக்களையும் கவர்ந்தவர் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரியது இழப்பாகும் மான்மிகு அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னில் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு கூட்டணி அமைப்பதற்கு நல்லாதர்ந்து வந்து மிகு அம்மா அவர்கள் அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தார் என்பதனை நான் இன்றைக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த கூட்டணி ஏற்படுவதற்கு அந்நியாரவர்கள் அவர்கள் சுதீஷ் அவர்கள் பண்டொட்டி அண்ணன் பண்டொட்டி ராமச்சந்திரன் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள் என்பதனை என்னாலும் எங்களால் மறக்க முடியாது அண்ணன் அவர்களை இழந்து பாடுகிற அண்ணன் அவர்கள் நல்ல முறையில் நமது இறுதி கலமரை பார்த்து கொண்டு பாதுகாத்து வந்த அன்னியார் அவர்களுக்கும் அண்ணனுடைய குமாரர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணனுடைய ஆன்மா இறைவனுடைய திருவடி நிழலில் அமைதி கொள்வதற்கு இறைவன் அனைத்து நிலைகளிலும் துணை புரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டி எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்